பத்து ஜெயிக்கணும். தனி கவனம் செலுத்துறோம். சேலம் வடக்கு தொகுதி மட்டும் தனி கவனம் செலுத்த நேற்று கூட அண்ணன் பேசினாரு, தண்ணியை விட்டுறக்கூடாது. இவங்க ஒரு தொகுதியை தான் பேசிட்டு இருக்காங்களே. இந்த தடவை நூற்றுக்கு நூறு சேலம் மாவட்டம் அடிக்கிறோம் தான். அடிக்கிறோமா இல்லைன்னுப்பா அப்படி கூட இடையில இப்படி நிறைய பேர் வந்து என்ன பண்றது? இப்ப கூட ஒரு அம்மா பேசுற பேசணும் பேசணும் துடிச்சிட்டே இருந்து போயிடுச்சு போயிடுச்சு. அந்த அம்மா உட்கார வச்சிருக்காரு எம்எல்ஏ. இந்த ஆத்தூர் நகராட்சி இருக்க திமுக நகர செயலாளர், அந்த மாவட்ட செயலாளர் நினைச்சு பாருங்க. சுமார் முன்னூத்தி ஐம்பது கோடியில பூலாம்பட்டியிலிருந்து எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலிருந்து கால்நடை பூங்காக்கு முன்னூத்தி ஐம்பது கோடியில கூட்டு குடிநீர் திட்டத்தை கூட்டு, அதாவது கால்நடை பூங்காக்கு தண்ணி கொடுத்துருக்கோம். அது என்னங்க ஆர்டர் போட்டுருக்கிறது? கால்நடை பூங்காக்கு தண்ணி போக மீதி தேவை தண்ணி இருந்தால் அந்த பகுதி விவசாயிகளுக்கு தண்ணி கொடுக்கணும்னு சொன்னோம். இவங்க என்ன பண்ணாங்க? நானூத்தி ஐம்பது கோடிக்கு உளுந்தூர்பேட்டைக்கு சிப்காட் தொழிற்சாலை கொண்டு போறான், தோல் தொழிற்சாலை கொண்டு போறான். மனசாட்சி உள்ள திமுக நண்பர்கள் நினைத்து பாருங்கள். இந்த மாவட்ட செயலாளருக்கு தெரிய வேணாமா? இந்த மாவட்ட அமைச்சருக்கு தெரிய வேணாமா? அந்த தண்ணி எதுக்காக கொடுக்கிறோம்? ஒரு கிராமத்துல பக்கத்து ஊர்ல இருந்து பக்கத்து ஊர்ல தண்ணி கொடுக்க மாட்டான். அண்ணன் மனித மனித நேயத்தோட முதலமைச்சர் இருந்த காலத்திலே பூலாம்பட்டியிலிருந்து பணமத்தப்பட்டி வழியாக வந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது கோடியில அந்த தண்ணி கொண்டு வந்து அந்த கால்நடை பூங்காக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படி தண்ணி கொடுக்கப்பட்ட மீதி இருந்தால் அந்த பகுதியில் இருக்கிற கால்நடை பூங்காவுக்கு பல்வேறு பயிர்கள் செய்யலாம். நீ நினைச்சு பாருங்க, இங்க இருக்க திமுக ஒருத்தனாச்சும் போய் பாருங்க, உங்க மாவட்ட செயலாளர் கூட்டு போய் பாருங்க, உங்க அமைச்சர் கூட்டு போய் பாருங்க. தண்ணி இங்க செலவு பண்றாங்க, இங்க இல்லாம சுமார் லஞ்சத்துக்காக கரப்ட் குடிநீர் வடிகால் வாரியத்துல நகர்ப்புற உள்ளாட்சித்துறை கமிஷன் வாங்கிட்டு அங்கிருந்து உளுந்தூர்பேட்டைக்கு தண்ணி கொண்டு போனான். அப்ப இந்த மாவட்டத்தின் மேல அக்கறை வேணாமா? இந்த மாவட்டத்தின் வளர்ச்சியில உங்களுக்கு அக்கறை இருக்குதா? இன்னொன்னு சொல்றாரு மாவட்ட செயலாளர், நான் வந்து என்ன கொடுங்க என்ன கேட்கறது? நான் சொல்றது நாங்க அப்படி சொல்ல மாட்டோம். போய் பாரு, சேலத்துல மாம் மேம்பாலம் ஏறக்குள்ள நாலு நாள் ஏடா பண்ணு மேம்பாலம் ஏறக்குள்ள நினைச்சு பாரு, மேம்பாலத்துல ஏறக்குள்ள நினைச்சு பாரு. இன்னைக்கு கூட நேற்று கூட அண்ணன் சொல்லியிருக்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் நூறு பர்சன்ட் முதலமைச்சர் வருவார். வருகின்ற பொழுது எங்கள் சட்டமன்ற தொகுதி, ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி, ஏற்காடு சட்டமன்ற தொகுதி, வீரபாண்டி சட்டமன்ற நான்கு சட்டமன்ற தொகுதிக்கும் மேட்டூர் இருந்து உபரிநீரை அனைத்து ஏரிக்கு கொடுப்பதுதான் என் தலையாய கடமை என்று சொல்லியிருக்கிறார். விவசாயிகள் மாநாட்டில் சொன்னார். நீங்க நாலு வருஷம் ஆட்சி இல்ல, அந்த திட்டத்தை செஞ்சிருக்கணுமா செஞ்சிருக்க கூடாதா?
ஒரு திட்டத்தையும் செய்யல. மேலே ஏறி சவடால் பேசிட்டு இருக்காங்க. பழமொழி சொல்லுவோம், குலைக்கிற நாய் வேட்டைக்கு உதவாங்க. அதனால காலத்துல சந்திக்க தயாராக இருக்கிறோம். ஏன்னா இரண்டு மாதம் தான் தேர்தல் இருக்கின்றது. நாங்க எதுக்கு நீங்க வந்து மோகன் சொன்ன, இது எங்க தொழில். ஓட்டு போட்டீங்களாக்கா, வாக்கு அளித்தீங்களாக்கா இன்னைக்கு இருக்க ஐயாயிரம் ரூபாய் கரண்டு மூவாயிரம் ரூபாய்க்கு குறையும். மீண்டும் திமுக ஓட்டு போட்டீங்களாக்கா இருபத்தி ஐயாயிரம் கொண்டு போய் விட்டுருவோம். அதுக்கப்புறம் உங்க விருப்பம். திருப்பி நாங்க இப்படிதான் கத்திட்டு இருப்போம், விட மாட்டோம். மக்களுக்காக நாங்க போராடிட்டு தான் இருப்போம். ஆட்சி வந்து உங்களுக்கு நல்லது செய்ய வரைக்கும் நாங்க விட மாட்டோம். இது ஏதோ அண்ணா திமுக இல்லை. இதை கூட பாருங்க, மோகன் தண்ணி எப்படி கொடுத்துருக்காங்க, எப்படி என்ன கூடியது, எப்படி இருக்குது? இன்னைக்கு வந்த மேட்டூர் தண்ணி இந்த ஆணையாரெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்து பாரு. இந்த தண்ணி ஒரு லிட்டர் நீ குடிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும் கஷ்டம். ஒன்னாவது காந்தி ரோட்ல சாக்கடை விட்டுருக்காங்க. இப்ப நகரத்துல போகணும், தண்ணியை குடிச்சுட்டு காமிப்பாரு. டேங்க் அடியிலே இன்னொரு கருத்து கட்டிக்கோ, கொஞ்சம் தூரமா போனா கூட ட்ரெயினேஜ் எழுதுவான். டேங்க் அடியில் இருக்கிறதே பாருங்க. அந்த ஆணையார தயவுசெய்து ஏசியில போட்டு வெளியே வந்து பாருப்பா, மக்கள் படுற துன்பத்தை பாருப்பா. மக்கள் வரி பணத்தை வாங்கிட்டு நீ மாட்டு ஏசியில உட்கார்ந்து எப்படி பல கொள்ளடிக்கிறாங்க. இது கூட கடைக்கு சொன்னாங்க, கடையை பத்தி மோகன் சொன்னாரு. ஆத்தூர் நகராட்சி ஒரு வரலாறு கொண்ட நகராட்சி. அப்படிப்பட்ட நகராட்சியில குப்பைக்கு வரி போட்டு பாதி கொள்ளடிக்கிறான். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், வந்திருக்கின்ற தாய்மார்கள் அந்த வரி போடுகின்ற பொழுது பாருங்கள். ஏனென்றால் இந்த நகராட்சியிலும் சுமார் மூன்றரை கோடி ஊழல் நடந்திருப்பாங்க. நம்மளோட சட்டமன்ற உறுப்பினர் நகராட்சியாளர் சொல்லியிருக்கிறார். போர்டு பில் போட்டிருக்கிறதாக தகவல் வந்திருக்குது. குடி குப்பைக்கு வரி போடாம பில் எடுத்திருக்கான், தண்ணிக்கு வரி போடாம பில் எடுத்திருக்கிறான். இங்க பேசுறான், கட்டிகளை மூடி இருக்க பணத்தை வசூல் பண்ணிட்டான், லஞ்சத்தை வாங்கிட்டு போயிட்டான். ஏன்னா கடை திறக்கணும்னாக்கா அது ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க. பாவ வியாபாரிகள். நான் எதற்காக இந்த வெயில்ல கத்துறேன்னாக்கா, இங்க இருக்கிற நகராட்சி நகராட்சி இருக்கிற மக்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஏதோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக கட்டவில்லை. நீங்கள் பாதிக்கப்படக்கூடாது, உங்க குடும்பத்தின் மேல் அக்கறை உள்ளவனாக கத்துகிறேன். கஞ்சாவில பிள்ளைங்க வெளியே வர முடியல, போதையில கசந்து கிடந்துக்கிட்டே இருக்க.